சிறப்புக்குரிய அற்புதமான அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிலே யாமிருக்க பயமேன் என்கின்ற தலைப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் தலைப்பில்லாமல் பேசக்கூடாது குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது அப்படி குறிக்கோளோடு வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள் மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள் அப்படி வாழ்ந்து காட்டியவர்களிலே முதன்மையானவர்கள் என்று சொன்னால் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் முதல் என் குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகள் வரை பல பல கோடான கோடி ஞானியர்களும் மேதைகளும் தியாகிகளும் மகான்களும் ஆவார்கள் ஆகவே மனிதர்களினுடைய வாழ்க்கையிலே லட்சியம் குறிக்கோள் என்பதெல்லாம் மிக மிக இன்றியமையாத உன்னதமான சிறப்புக்குரிய ஒரு இன்பமயமான விஷயங்கள் இன்றைய நிகழ்விலே மிகவும் மனமகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்த நாளை பற்றிய தகவலோடு இதை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன் இரண்டு நாட்கள் இந்த மாநாடு நடைபெறுவதாக திட்டமிட்ட போது என்னுடைய நிகழ்வு இருபத்தி நான்காம் தேதி அதாவது நேற்றைய தினம்தான் என்னுடைய நிகழ்வு அதில் போடப்பட்டு இருந்தது நிகழ்வுகளை மாற்றியமைக்கின்ற போது இருபத்தி ஐந்தாம் தேதியிலே என்னுடைய நிகழ்வு அமைக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டது அந்த தேதியை மாத்தும் போது நேரத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும் போது தேதியை மாத்தி யாரோட சேர்க்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி பேச்சும் இசையும் சேர்ந்தே நாங்க பண்றோம் அப்படின்னு என்னோடு அருமை சகோதரி திருமதி சுசித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களையும் கொண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நேத்திலேருந்து நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் ஏன் இன்னைக்கு சந்திக்கிறதுலாம் அவ்வளவு சந்தோஷம்னு கேட்பீங்க என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களினுடைய நூற்றி பத்தொன்பதாவது அவதார திருநாள் இன்றைய தினம் என் வாழ்க்கைக்கு வித்திட்ட என் குருநாதருடைய அவதார நாள்ல அவருக்கு இஷ்டமான கடவுள் எனக்கு இஷ்டமான கடவுள் ஆகிய முருகனை பத்தி முருகனுக்கு நடைபெறக்கூடிய ஒரு மாநாட்டில் பேசுறதுக்கான வாய்ப்பை முருகனே அமைத்து கொடுத்தார் என்று நினைக்கிற போது இதை விட எனக்கு பெரும் மகிழ்ச்சி வேற என்ன இருக்க முடியும் அப்படி அற்புதமான மேடையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்பு பயம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் வந்துடும் ஏங்க பயம் வருது எல்லாத்துலையும் வரும் பயம் என்பது நம்மிடத்தில் இடத்திலிருந்து நீங்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு உறுதுணையாக உச்ச துணையாக ஏதாவது ஒரு சான்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இடத்தை தான் நான் சான்றாக உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த அரங்கத்திற்கு பெயர் அருணகிரிநாதர் அரங்கம் என்று பெயர் அருணகிரிநாதர் சுவாமிகள் நம்மெல்லாம் சொல்றோம் வாழ்க்கையில் எனக்கு இது கஷ்டம் அது கஷ்டம் நான் வாழ்க்கையில் எனக்கு இவ்வளோ பிரச்சனை எனக்கு அவ்வளோ பிரச்சனைன்னு அருணகிரிநாதருக்கு வந்ததை விடவா நமக்கு பிரச்சனை வந்துரு போது வாழவே வேண்டாம் வாழ்ந்தது போதும்னு திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையின் மேலே ஏறி கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விழற போது கூட அவருக்கு தெரியல தெரியாம தான் முருகானு கீழே விழுந்தார் அவர் முருகானு ஒரு தரம் சொன்னதுனால முருகப்பெருமான் என்ன பண்ணார் ஓடி வந்து அவர் அப்படி பூச்செண்டு தாங்குவது போல தாங்கி சொன்னார் அருணகிரி நீ உலக முய திருப்புகழை பாடுன்னார் பாடு அப்படின்னு ஒன்னே அவர் பாடி பாடுன்னு ஒன்னே சொன்னார் என்ன போய் பாடுங்கிறியே எனக்கு என்ன சுவாமி தெரியும் ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிப்பேனா ஈனனை வீணனை ஏடு எழுதா முழு ஏழை சுவாமி நான் பள்ளியினுடைய வெளி மதில் நிழலில் கூட ஒதுங்கி அறியாதவன் மழை பெஞ்சா கூட வாதியார் விடுனா மாட்டேன் ஒன்றும் அறியாத முடன் என்ன பாடன்ன அப்போ அவர் வேலாயுதத்தாலே அவருடைய நாவிலே ஓம் என்கின்ற பிரணோ மந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடுன்னு அவருக்கு முதல் கொடுத்தார் அதையே அருணகிரி பெருமான் தனக்கு முதல் அடியாக எடுத்துக்கொண்டு பாட ஆரம்பித்தார் முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்திக் குருவித்து குருவரன் என ஓதும் முக்கட்பர மக்கட்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரை முப்பத்து மூவர்க்கத்தமர அடிப்பேன பத்துத்தலை தத்த கணிதோடு ஒற்றக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தய ஒத்தப்பரிபுர நிற்த்தப்பதமைத்து பைரவதி கழுகொடு கழுகாடு திக்குப்பரி எட்ட பைரவர தொகுத்தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பிக்குடக எனவோத கொத்துப்பறை கொட்டக்கிழமசி குத்தி புதைவுக்கப்புடி என முது கூகை நட்பற்ற உணரை வெட்டிப்பலிட்டு கொலகிரி குத்துப்போட ஒத்துப்புறவள பெருமாளே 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 என்கின்ற ஞானத்தமிழை பாடிய அருளினர் அவர் பாடிய அருளிய பிறகு அவருக்கு வாழ்க்கையில எதை பார்த்தாலும் ஒரு பயம் எமனை பார்த்தா பயம் எல்லார பார்த்தாலும் ஒரு பயம் அவர் முருகன்ட்டே சொன்னார் முருகா நான் யாருக்கும் அஞ்சு அஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேனே எனக்கு அஞ்சாத நிலைமை எப்ப தருவேன் யாருக்கும் பயப்படலனாலும் கடைசியில ஒருத்தன் வருவான் எரும மாட்டு மேல் அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது என்ன சொன்னார் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலவையில் தோன்றும் யாருக்கு நர் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்பன் நீ முருகான்னு ஒரு தரம் உண்மையா சொல்லு அவன் உன் முன்னாடி வந்து நிற்பான் முருகனே வர்ற அளவுக்கு நாங்கள் என்னங்க அவ்வளவங்க புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அதுக்காக அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்றார் கவலையே படாத அவனுடைய வேல் இருக்கிறது அவனுடைய மயில் இருக்கிறது அது உன்னை பாதுகாக்கும் வேல் என்பது ஒரு ஆயுதம் அது வெறும் ஆயுதத்தின் அடையாளம் அல்ல ஞானத்தின் அடையாளம் முருகப்பெருமானுடைய தத்துவமாக இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி தத்துவம் முருகன் இச்சாசக்தியாக வள்ளியம்மையும் கிரியாசக்தியாக தெய்வ யானையும் ஞானசக்தியாக வேலாயுதமும் அங்கே சொல்லப்படுகிறது வேல் என்பது ஞானத்தினுடைய பிரதிபிம்பம் ஞான் எப்படி இருக்கணும் அப்படின்னா வேலினுடைய வடிவத்தை தான் காட்டுறோம் மேற்பகுதி கூறாக இருக்க வேண்டும் நடுப்பகுதி விசாலமாக இருக்க வேண்டும் அடிப்பகுதி ஆழமாக இருக்க வேண்டும் இங்கே எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வேல் வச்சிருக்கிறோம் இல்லைன்னா நீங்கள் இப்படி என் கையை பார்க்கலாம் இந்த கையினுடைய அமைப்பு வேலினுடைய அமைப்பு தான் பெரியோர்கள் எல்லாம் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்க இந்த கையை பாருங்க மேல் பகுதி கூறாக இருக்கும் நடுப்பகுதி விசாலமாக இருக்கும் அடிப்பகுதி ஆழமாக இருக்கும் இந்த வேல் ஞானத்தினுடைய அடையாளம் ஞானம் எங்கு இருக்கிறதோ அங்கு அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை வள்ளுவர் சொல்றார் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழிலினர் அறிவை தாண்டி ஞானம் என்பதற்கு நாம் வந்து விட்டோமேயானால் நிச்சயமாக எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத முருகப்பெருமான் தெளிவுபடுத்துகிறார் அந்த ஞானத்தை நமக்கு தரக்கூடிய வேலை முருகன் கையில் ஆயுதமாக வைத்திருக்கிறார் எதற்காக பக்தனுக்கு துயரம் வந்தால் அழிப்பதற்காக பக்தனுக்கு பயம் வந்தால் அதிலிருந்து அவனை காப்பாற்றுவதற்காக அது டூ இன் ஒன் இந்த டூ இன் ஒன் டூ இன் ஒன்லாம் நம்ம ஏதோ இப்போதான் சொல்கிறோம்னு நினைக்கிறீங்க முருகன் அப்பவே டூ இன் ஒன் வச்சுருந்தேன் இப்ப இங்க பாரு உனக்கு பிரச்சனைன்னு வருதா என்னுடைய வேல் உன்னை அரணாக பாதுகாக்கும் உனக்கு பயம் வருதா உன்னை கட்டி அணைத்து அது பாதுகாத்து கொள்ளும் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்னுடைய திருவடியை பிடித்தவனுக்கு வாழ்க்கையில் எந்த துயரும் வராது அதற்கு வேலும் மயிலும் உறுதுணையாக இருக்கும் என்று முருகப்பெருமா நம்ம கருளி செய்தேன் அப்படி முருகப்பெருமான் சொன்ன அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு இன்றைக்கு நாம் கேட்கிறோம் படிக்கிறோம் என்று சொன்னால் அதிலே வேல் வகுப்பு மிக மிக முக்கியமானது வேல் வகுப்பு எவ்வளவு அழகா எவ்வளவு அற்புதமா நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய பல வகுப்புகளிலே வேல் வகுப்பிற்கு அவ்வளவு சிறப்பு உண்டு என்னுடைய குருநாதர் குருநாதர்வள்ளல் வாரியார் அவர்கள் அந்த வேல் வகுப்பை பற்றி நிறைய சொல்லி இருப்பார் நான் நிறையவே அதற்கு பதிவுகளும் நான் கொடுத்துருக்கிறேன் இந்த வேல் வகுப்பு என்பதை நாம் படிக்க தெரியலைன்னு கூட இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க படிக்க தெரியலன்னா கூட அதை யாராவது படிக்க காதாலை கேட்டாலே நமக்கு புண்ணியம் வரும் அவ்வளவு அற்புதமான சிறப்புக்குரிய அந்த வேல் வகுப்பு இன்னைக்கு எல்லாரும் இந்த பழனியில் முருகப்பெருமானுடைய சன்னதியில் மலையில இருக்கக்கூடிய முருகனுக்கே கேட்குற அளவுக்கு இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது இந்த வேல் வகுப்பை நம்ம எல்லாருமா சேர்ந்து முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு பாராயணமாக இப்போ கேட்கலாம் 人。<laughs> நமக்குள்ள இருக்கிற பயம் எல்லாம் வெளியே போகுது அப்படின்னா இதை பாராயணம் செய்தால் எவ்வளவு பலன் நமக்கு கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க